வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு அமாவாசை. ஸோ என்ன சமையல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி? எல்லாருக்குமே பூசணிக்காய் கண்டிப்பாக இருக்கும், வாழைக்காய் கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு. சரி, நம்ம கொஞ்சம் வேலை சமையலெல்லாம் முடிச்சுட்டு பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்துட்டு போகலான்ட்டு. இன்றைக்கி மார்னிங் என்னுடைய டயட் என்ன தெரியுங்களா? ஒரு அரை கிலோ பூசணிக்காய் வாங்கி வந்து அதில் இவ்வளோ கொத்தமல்லி, இவ்வளோ கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி நல்லா அரைச்சி ஒரு குண்டா நிறைய எடுத்து நான் ஒரு மூணு கிளாஸ், என்னுடைய மருமக ஒரு மூணு கிளாஸ் கருவேப்பிலை நிறைய போட்டு சாப்பிட்டோம். ஏதோ மூலிகை ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருந்துச்சு, பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வணக்கம் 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 சொல்கிறேன். வணக்கம் எப்படி சொல்லுவேன்? வணக்கம் எப்படி சொல்லுவேன்? வணக்கம் வணக்கம் பார்த்தீங்களா? வணக்கம் சொல்கிறேன். ஆ வணக்கம். சரி, நேற்று பார்த்துருப்பீங்க அவனை, இந்த நேற்று ஆனுவல் டே ஆனிவர்சரியில் பார்த்துருப்பீங்க பேரனை.
Ramam Vera.
Right, okay. அம்மா முருகா சமையல் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி என்ன சமையல் நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லுங்கள். பேச முடியல, இன்னும் தொண்டை சரியாகலைங்க, இன்னும் தொண்டை சரியாகல. என்ன சொன்னிச்சு? ஆ, வெள்ளிக்கிழமை ஒரு ஷூட் இருக்குது. அது காலையில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஷூட்டு ஃபுல் டே இருக்கும். அது சொல்லிட்டாங்க பேமெண்ட்டு அவ்வளோ கிடையாது நம்மளுக்கு அன்றைக்கி. ஏன்னா நம்ம வெப்சீரிஸ் பண்ணுறோம், அது சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும்னா வேறு லெவலில் நீங்கள் பேசப்படுவீங்க வெப்சீரிஸில். சரி, நல்லா காலேஜ் பசங்க தான், சரி பண்ணிட்டா போச்சு சொல்லிட்டு ஒரு வெப்சீரிஸ் மாதிரி பண்ணுறாங்க. அது பண்ணுறதுக்கு நான் கிளம்புறேன். இன்றைக்கி மதியம் என்ன சாப்பிட்ணுன்னு ரெண்டு தோசை, பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் வாங்க, அது சாம்பார் போட சொன்னேன். வெறும் தோசை, ரெண்டு தோசை சா மஞ்சள் பூசணிக்காய். அப்புறம் வந்து அம்மா முருகா சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு பப்பாளி ஒரு பாதி பப்பாளி சாப்பிட்டு பாதி எடுத்து வச்சுருவேன். மேக்ஸிமம் லிக்விடாக தான் சாப்பிட்றேன். ஓகே, இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துடலாமா? வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தலாம். அம்மா எல்லாம் ஆயிடுச்சு இல்லை?
ஆயிடுச்சு. இது ரசம் மட்டும் கொதிக்கணும்.
சரி, ரசம் ரசம் முடியுது.
ஜஸ்ட் வச்சிருக்கேன்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ஏ இனி நம்ம வீட்டு சமையலை பார்த்துடலாமுங்களா?
ம்
சாப்பாடு வடிச்சிருக்காங்க. நம்மளுக்கு சாப்பாடு கிடையாது இன்றைக்கி. நான் சாப்பாடு சாப்பிட்றதில்ல. அடுத்து அவரக்காய் தொக்கு, சுரேஷ் பாபு குழம்பு மசாலா போட்டு ஒரு கிரேவி.
குழம்பு மிளகாய்த்தூள்,
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்கள். அடுத்து வந்து சுரேஷ் பாபு ரசத்தூள் போட்டு ஒரு ரசம், ஒரு கலக்கலக்கு வாசனை எப்படி வருது
ரசத்தூள் நேற்று நைட்டு தான் செஞ்சேன் நான். ஃபஸ்ட்டு இது பண்ணி வச்சு, இது ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்துருக்கேன்.
செஞ்சு பார்த்தோம், நல்லா இருக்கு. அடுத்து வந்து சுரேஷ் பாபு சாம்பார் மசாலா போட்டு ஒரு பூசணிக்காய் சாம்பார். ரைட். என்னென்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் போடுறீங்க இல்லையா, அது சொல்லுங்கள், சுரேஷ் பாபு மிளகாத்தூள்னு சொல்லுங்கள், சுரேஷ் பாபு சாம்பார் தூள் சொல்லுங்கள் சொன்னாங்க. அது செய்கிறப்ப சொல்லலாம், இருந்தாலும் செஞ்சப்பறம் சொல்லிடுறேன். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதில் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சப்ளை பண்ணுறேன்.
ஆர்டர் பண்ணுங்க,
ஓகே, இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நல்லா ரசத்தூள் சமையல் வந்திருக்கு. ரசத்தூள் நாங்கள் வந்து இந்த லேபிள் வந்து லைசன்ஸ் சங்கீத்தியா லைசன்ஸ் லைசன்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன் இல்லையா, லைசன்ஸ் வந்துருச்சு, லைசன்ஸ் நம்பரும் வந்துச்சு.
ஆ சாப்பிடு. டவுன்லோட் பண்ணிட்டீங்க.
இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த அடுத்து வர லேபிளில் வந்து லைசன்ஸ் ஸ்டிக்கர், அந்த லைசன்ஸோடைய நம்பர் போட்டு நாங்கள் ஃபுட் ப்ராடக்ட் ஆரம்பிச்சிருவோம். ஸோ இப்போ என்னென்ன பண்ணியிருக்கேன்னா, சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள், அது இல்லாமல் ரசப்பொடி இட்லி பொடி செய்யலான்ட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் லைசன்ஸ் வந்துடுச்சு. அந்த எஃப்எஸ்எஸ் என்னமோ சொன்னாங்க இல்லையா, வெரிஃபிகேஷன் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, ஓகே பண்ணிட்டாங்க. லைசன்ஸும் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய வேலை முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் சாப்பாடு, வாங்க சாப்பிட்லாம். இன்னும் எனக்கு தொண்டை சரியாக அவ்வளோ கோச்சிக்காதீங்க. Thank you. கீழே போய் தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துடணும். தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு ஒய்ஃபும் மருமகன் தான் இருக்காங்க. பையன் வேலைக்கு போயிட்டான், அவங்க சாப்பாடு சாப்பிட்றாங்க. இப்போ மத்தியானம் மணி பாருங்கள், மணி ஒன்று பத்து. இப்போ நான் ரெண்டு தோசை, சாம்பார், பூசணிக்காய், அவ்வளோதான். தோசை சுட போகிறேன். சூரி சாப்பாடு சூரி சாப்பாடு கொடுத்துருமா.
ஆ
இந்த மருமா கீழே போகிறாங்க. அது தூஜாமி ஜெயிலஸ் ஆ
பட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க.
பட்டரியா?
காயா
பட்டர் பட்டர் ஃபுல் butter.
ஆ, எடுங்க எடுங்க.
பட்டரியா சூரிக்கு சாப்பாடு கீழே எடுத்துன்னு போகிறாங்க. சரி ஓகே, நம்ம இன்றைக்கி தோசை.
ஐ
Butter
மா அந்த தோசை ஆஃப் பண்ண கொஞ்சம், அவ்வளோதான். ஆஃப் பண்ணி தான் இருக்கா? சரி ஓகே ஓகே. இன்றைக்கி தோசை, பூசணிக்காய் சாம்பார். ஆஃப் கட்ட ஆஃப் ஆஃப் பண்ணுறது சூடாக இருக்கு. வாங்க சாப்பிட்லாம். ரைஸ் எடுக்க மாட்டேன்ட்டேன் ஒரு ஆறு மாதத்துக்கு விட்டு பார்க்கலாம் என்ன ஆகுதுன்ட்டு. அதெல்லாம் தோசையில் கூட ரைஸ் இருக்கு இல்லையா? ஆமாம். ஆ மாதிரி ஆ மாதிரி மாதிரி ஆ ஆ ஆ ஆ வா ஆ சாப்பிட மாட்டான். அம்மா.
நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். சரி மது பாரு, எனக்கு மது பாருன்னு சொல்லியிருக்கேன். மது, இன்னொரு சாங் எனக்கோசரம் பாடுறியா? எனக்கோசரமும் நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டருக்கோசரம் நீ பாடுற, ஓகேவா?
ஓகே.
சரி, ஓகே, பாடு. சவுண்டாக பாடுன்னா. குட்.
கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவின் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவின் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி இசைகளையாவும் தந்தருள்வாய் கலை மாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவின் செந்தமிழே. மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணைதானும் மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணைதானும் அருள் ஞான கரவொன்றி ஜபமாலை விளங்கும். அருள் ஞான கரவொன்றில் ஜபமாலை விளங்கும். ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வர ராக ஞானம் ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வர ராக ஞானம் சரஸ்வதி மாதாவுன் வீணையில் எழும் கானம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என்னாவின் செந்தமிழே. வீணையில் எழும் கானம் தேவியும் சுப்பிரபாதம் வீணையில் எழும் கானம் தேவியுன் சுப்பிரபாதம். Thank you.
Thank you, super. நல்லா பண்ணாங்களா?
செம்மையா சூப்பரா
சரி, இன்னும் நிறைய டேலண்ட் இருக்குது. இன்னும் நிறைய இந்த கிளையில் பண்ணுறது, இன்னும் பண்ணுறதுங்க. நம்ம தான் டைம் இல்லை, நம்ம அங்கே இருக்கிறதால வந்து எடுக்க முடியல. இந்த லீவில் நம்ம வீடு வரையா ஒரு மாதம்
ம் கண்டிப்பா.
ஆஃப் லீவு.
ஆஃப் இல்லை. சூரியக்கும் ஜாலியாக இருக்கும், தனியாக இருக்கான் அவன்.
ம் கண்டிப்பா
சூரியன் உங்ககிட்ட பேசுவான்.
உங்களையும் பாப்பா வந்துரும்.
ஆமாம்,
பாப்பா வந்துரும் மது. பாப்பா வந்துருச்சுன்னா நீங்க
பாப்பா வந்துடும்,
கண்டிப்பா.
வந்துரு.
பேரன் வந்துடுவான். யார்?
அண்ணா பையன்.
அண்ணா பையன். ஓகே, thank you. இந்த சாங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you.